வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கதலி வாழைக்கான ஒரு சில முக்கிய குறிப்புகள் வந்து பார்க்க போகிறோங்க. இப்போ இந்த தாரில் பார்த்தீங்கன்னா 13 சீப்பு இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு சீப்பு 1 கிலோ, அந்த கொன்னை 2 கிலோன்னு கணக்கு போட்டால் கூட நமக்கு 15 கிலோ ஆவரேஜாக வந்து ஒரு தார் வந்து நமக்கு வந்துருங்க. இப்போ இந்த அளவுக்கு தார் கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்னென்ன வழிமுறைகள் என்னென்ன செய்முறைகள்லாம் செய்யணுன்றதை வந்து நான் அந்த பதிவில் சொல்கிறேன். முதல்ல வந்து மண் வளமுங்க. உங்களுக்கு இது பார்த்திங்கன்னா நல்ல செம்மண், இதில் வந்து களியாமண்ணும் கலந்து ரெண்டும் கலந்து மிக்சிங், செம்மண் களியாமண் வந்து மிக்சிங் ஆகிருக்கு. இதில் வந்து நமக்கு என்ன ஒரு ப்ளஸ்னால், ஈரசத்தை வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக இழுத்து வச்சுக்கும். தண்ணி விடுறதெல்லாம் வந்து மண் வந்து நல்லா இழுத்து வச்சுக்கும். உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து பூமி வந்து காயாதுங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா எரு சத்துங்க. நம்ம சைடில் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது வந்து ஆறுலேருந்து 10 டிராக்டரில் மாட்டு சாணமோ ஆட்டு சாணமோ கொட்டுறோம். கோழி சாணமாக இருந்தால் ஒரு ஏக்கருக்கு வந்து குறைஞ்சது ஒரு லாரி, அதாவது ஒரு 14 டன் 15 டன் வந்து கோழி எருவு கொட்டுறோங்க. இப்படி நம்ம கொட்டும்போது வந்து நம்ம மண் வந்து நல்லா வந்து எரு சத்து அதிகமாகுது. எரு சத்து அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு மரம் வந்து நம்ம செயற்கை உரம் கொடுக்காமே நல்லா உங்களுக்கு பார்த்திங்கன்னா அடிமரம் பார்த்திங்கன்னா தெரியும். அடிமரம் வந்து எல்லாமே வந்து நல்ல ஒரு சைஸ் வந்து நல்லா பெரிய சைஸில் இருக்கும். இந்த அளவுக்கு மரம் வந்து நம்ம இந்த சைஸு கொண்டு வரணும்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து எரு சத்து வந்து கொடுக்கணுங்க. நம்ம எந்த அளவுக்கு எரு சத்து கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து மரம் வரும். அதே அளவு வந்து உங்களுக்கு தாரும் வரும். இப்படி நம்ம எரு கொடுக்கும்போது உன்னோட ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து செயற்கை உரம் வந்து அதிக அளவில் கொடுக்க தேவையில்லைங்க. நம்ம வந்து கம்மியாகவே கொடுத்தா போதும். இப்போ இந்த மட்டை பழுப்பு, இந்த மட்டை உடஞ்சிருக்கலாம் பார்த்திங்கன்னா, இது வந்து இயற்கையாகவே வந்து உங்களுக்கு மரம் வந்து கொலை தள்ளும் போது இந்த மட்டைகள்லாம் வந்து அடிமட்டைகள் அடியிலேருந்து ஒரு 5 மட்டை டு 6 மட்டை வந்து பழுக்க தான் செய்யும். அது பழுக்கும்போது அந்த மட்டை வந்து உடஞ்சி விழுகும். நம்ம வந்து இந்த பூ உடச்சதுக்கப்புறம் பூட்டையில் அந்த தாரில் வந்து கடைசியாக பூ உடச்சதுக்கப்புறம் அந்த மட்டையெல்லாம் அறுத்துட்டு கட்டிட்டோம்னா அந்த கொசு வந்து அதிகமாக உள்ளான்றது, இந்த பூச்சிகள் வர்றது இதெல்லாம் இருக்காதுங்க. பார்த்திங்கன்னா நம்மளது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூட்டை உடைக்க உடைக்கவே இந்த மாதிரி மட்டை கட்டியிருக்கோம் தாருக்கு, பார்த்திங்கன்னா தெரியும். மேலே வந்து உங்களுக்கு தார் துளி கூட தெரியாது. இதனால் என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, வெயிலுக்கோ அல்லது இந்த பனி மூடு பனின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாக காலையில் எழுந்திரிச்சோம்னா புகை மூட்டமாக இருக்கும். அந்த பனியோ தாரில் வந்து படாமல் தவிர்க்கலாம். அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த புள்ளி கரும்புள்ளி விழுறது, வெயிலுக்கு வந்து கலர் மாறுறது, இதெல்லாம் வந்து தவிர்க்கலாம். இது தவிர்க்கும் போது நமக்கு தார் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு ஆகுங்க. கலர் வந்து நல்லா இளம் க்ரீன், இளம் பச்சை கலர், இந்த இலை கலரில் வந்து காய்கள் இருக்கும்போது உங்களுக்கு எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து நல்லா எடுத்துப்பாங்க. இது ஒன்று, இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டுங்க மட்டை கட்டுறது. இன்னொன்று பார்த்திங்கன்னா நீர் மேலாண்மை. நீர் வந்து ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா, தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இஷ்டத்துக்கு எடுத்து விட்றது, அந்த மாதிரி வந்து இருக்கவே கூடாதுங்க. அது வந்து பெரிய தப்பு. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஏக்கருக்கு சொட்டு நீர் பாசனத்தில் வந்து ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் கொடுக்குறீங்க தண்ணி அப்படின்னா, அடுத்த நாள் தேவையில்லை தண்ணி, அந்த ஈரமே போதும். அடுத்த நாள் வந்து நீங்கள் மறுபடியும் ஒரு 2 மணி நேரம் கொடுத்தா போதும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இதில் வந்து ஏன் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுக்குற உர சத்து எரிசத்தெல்லாம் வந்து நீங்கள் தண்ணி ஓவராக விடும்போது மண்ணுக்குள்ளே வந்து போயிடும், கீழே அடியில் போயிடும், வேருக்கு வந்து எட்டாதுங்க. அதனால் வந்து தண்ணி வந்து அளவாகவே இருக்கணும். அதாவது ஈரமாகவே வச்சிருக்கக்கூடாது, ஈரம் இல்லாமல் வச்சிருக்கக்கூடாது. ஒரு நாள் ஈரம் இருக்குன்னா அடுத்த நாள் கொஞ்சம் ட்ரை ஆகணும், மறுபடியும் அடுத்த நாள் தண்ணி விடணும். அப்படி விட்டோம்னா தான் வந்து வாழையை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஈல்டு கிடைக்குங்க. நம்ம வந்து பெருசாக உரம் எதுவுமே கொடுக்குறது இல்லைங்க. ஆனால் செயற்கை உரம் கொடுக்குறோம், கொடுக்காம இல்லை. செயற்கை உரம் வந்து பெருசாக எதுவும் கொடுக்குறது இல்லைங்க. இந்த நுண்ணூட்டம், magnesium, zinc, DAP, potash, urea இந்த மாதிரி வந்து களை வெட்டும் போது மட்டும், இந்த பாத்தி அமைக்கும் போது மட்டும் கொஞ்சம் போடுவோம். அதுக்கப்புறம் 24க்கு 24 ஜிங்க்கு இதெல்லாம் வந்து சொட்டு நீர் பாசனத்தில் ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா ஒரு 5 கிலோ 6 கிலோ அந்த மாதிரி ஒரு ஏக்கருக்கு அவ்வளோதான் கொடுக்குறோம். இதே மற்ற ஒரு சில இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எருவே போடாமல் ஃபுல்லாக உரத்துலேயே கொண்டு வராங்க. அப்படி வரும்போது என்ன ஆகும்னா மண் உங்களுக்கு வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே மண் கெட்டு போயிடும். அப்படி கெடும்போது உங்களுக்கு அடுத்த வெள்ளாமை வந்து எதுவும் பெருசாக வைக்க முடியாதுங்க. வச்ச நோய் விழுறது இந்த மாதிரி அதில் மண்ணில் இருக்க மண்புழு எல்லாமே செத்து போயிடும். உங்களுக்கு வந்து எந்த ஒரு வெள்ளாமையும் வராது. அதனால் வந்து எந்த அளவுக்கு நம்ம இயற்கை முறையில் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம மண்ணும் வளமாக இருக்கும், நமக்கு நல்ல ஈல்டு கிடைக்குங்க. இப்போ இந்த 6 லோடு எருவுங்கிறது வந்து இந்த ஒரு போகத்துக்கே போயிடாதுங்க. அடுத்து நீங்கள் அடுத்த வெள்ளாமை வந்து பண்ணும்போது அதுக்கு ஒரு 5-6 லோடு கொட்டும் போது இன்னும் இதில் இருக்கிற எரு சத்தும் இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கும். அந்த எரு சத்துங்கும் போது இன்னும் உங்களுக்கு அடுத்த பேட்ச் போடும்போது இன்னும் நல்ல ஈல்டு கொடுக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எரு குப்பை வந்து எந்த அளவுக்கு தோட்டத்துக்கு போடுறோமோ அந்த வரைக்கும் வந்து நமக்கு ஈல்டு நல்லாயிருக்குங்க. வாழைக்கு வந்து மெயின் வந்து எருவு தான். நீங்கள் எருவு எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு செயற்கை உரம் போட தேவையில்ல. இன்றைக்கி செயற்கை உரம்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு எங்கேயோ போயிடுச்சுங்க. அதனால் அந்த உரம் போடுறதுக்கு பதிலாக நீங்கள் ஈஸியாக குப்பை போட்டு எரு போட்டு வைக்கிறது வந்து உங்களுக்கு நல்ல ஈல்டு மகசூல் தரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா தார் வந்து நல்லா சரியான தாருங்க. இதெல்லாம் வந்து குறைஞ்சது ஒரு அந்த இப்போ வந்து நம்ம வெட்டும் போது அந்த கொன்னைக்கு 2 கிலோ கழிச்சிருவாங்க. அது கழிச்சாலே நமக்கு ஒரு 5 கிலோ ஆவரேஜ் வரும். அதுக்கு வந்து காரணம் வந்து எருவு தாங்க. நீங்கள் எரு எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து விவசாயத்தில் வந்து சக்ஸஸ் ஆகலாம். இப்போ வந்து உங்களுக்கு ரேட்டே கம்மியாக ஒரு 30 ரூபா ரேட் அப்படின்னா கூட 15 கிலோங்கும் போது ஒரு தார் வந்து 450 ரூபாங்கிறது நல்ல ரேட்டு தான், நல்ல காசு. இதே வந்து 30 ரூபாய்க்கு விற்கும்போது நமக்கு ஒரு 6 கிலோ 7 கிலோ வந்ததுன்னா நம்ம முட்டுவலி போட்ட முட்டுவலிக்கு தான் ஆகும். அதனால் வந்து எருவு நல்லா போடுங்க. அப்புறம் வந்து நம்ம 2 ஸ்ப்ரேயிங் கொடுக்குறோங்க. இந்த மோனோக்ரோட்டோபாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குங்க, இந்த பூச்சிங்கெல்லாம் சாகிறதுக்கு. அது இந்த சூளாம், குட்டி குட்டி சூளாம் இதெல்லாமே வந்து இந்த பூச்சிகள், இந்த சாறு உரியும் பூச்சிகள் எல்லாமே செத்துரும். அது வந்து நீங்கள் வந்து களை வெட்டி அந்த பூ விடுது பார்த்தீங்களா, கொலை விடுது பார்த்தீங்களா, அப்போ வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுத்துட்டு தார் ஈனதுக்கப்புறம் அந்த மட்டை கட்டுறோம் பார்த்தீங்களா, அப்போ ஒரு ஸ்ப்ரே கொடுத்துட்டோம்னா அந்த பூச்சிகள் இல்லாமல் இருந்தாலும் காயிலிருந்து சாறு உரியிறது, அதனால புள்ளி விழுகிறது, இந்த இதை தவிர்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கதலி வாழைக்கான ஒரு குறிப்புகள்லாம் நான் கொடுத்துருக்கேங்க. இதில் ஏதாவது பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.